டிஜிட்டல் கைது என்று கூறி நீலகிரி பெண் இன்ஜினியரிடம் 16 லட்சம் மோசடி செய்யப்பட்டது. மேலும் 8 நாட்கள் தனி அறையில் சிறை வைக்கப்பட்டதால் தூக்கமின்றி தவித்த பெண். தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்துள்ள நிலையில் பல்வேறு மோசடி அரங்கேறி வருகிறது. சமீப காலமாக இணைய வழி மோசடி கும்பலைச் சேர்ந்தவர்கள் டிஜிட்டல் கைது என கூறி சைபர் குற்றத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் மோசடி செய்யப்பட்டவர்கள் போலீசார் அல்லது மத்திய புலனாய்வு அதிகாரிகள் போல நடித்து ஆடியோ வீடியோ அழைப்புகள் மூலம் மிரட்டுகின்றனர். இதை நம்பி பயந்து போனவர்கள் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்திருக்கின்றனர். இதேபோல் நீலகிரியில் 16 லட்சத்தை இழந்தது மட்டுமின்றி 8 நாட்கள் தூக்கமின்றி தவித்த பெண் இன்ஜினியர் எப்படி ஏமாற்றப்பட்டார் என்று பார்ப்போம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியைச் சேர்ந்த 26 வயது இளம் பெண் கோவையில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். அவர் அலுவலக உத்தரவின் பேரில் வீட்டில் இருந்து பணியாற்றுகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளிநாட்டு செல்போன் எண்ணில் இருந்து அவருக்கு அழைப்பு வந்துள்ளது. மறுமுனையில் பேசியவர்கள் கொரியர் நிறுவனத்தில் இருந்து பேசுவதாக ஆங்கிலத்தில் பேசியிருக்கிறார்கள். அப்போது மும்பையில் இருந்து சீனாவுக்கு உங்கள் பெயரில் தனியார் கொரியர் மூலம் ஒரு பார்சல் செல்கிறது என்றும் அதில் போதைப் பொருட்கள், பாஸ்போர்ட், ஆதார் அட்டை மற்றும் கிரெடிட் கார்டு உள்ளிட்ட பொருட்கள் இருப்பதாகவும் சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் செல்வதால் இது குறித்து உங்களிடம் விசாரணை செய்ய வேண்டும் என்று கூறி பயத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து கொரியர் நிறுவனத்தில் இருந்து செல்போன் அழைப்பை மும்பை சைபர் கிரைம் போலீசுக்கு மாற்றுவதாக கூறியுள்ளனர். மும்பை சைபர் கிரைம் போலீசிலிருந்து பேசுவதாக இளம் பெண்ணிடம் தெரிவித்த மர்ம நபர்கள் ஸ்கைப் வீடியோ அழைப்பில் 24 மணி நேரமும் இணைப்பில் இருக்க வேண்டும் என்றும் உங்களுடைய பெயரை பயன்படுத்தி சட்டவிரோத செயல்கள் நடந்திருப்பதால் உங்களை டிஜிட்டல் முறையில் கைது செய்கிறோம், நாங்கள் கூறும் வரை வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்றும் அதுவரை வீடியோ அழைப்பை பதிவு செய்யப்படும் என்றும் மிரட்டியுள்ளனர். மேலும் இந்த விசாரணை குறித்து குடும்பத்தினர் உள்ளிட்ட யாரிடமும் தெரிவிக்க கூடாது, அப்போதுதான் இந்த பிரச்சனையில் இருந்து உங்களை காப்பாற்ற முடியும் என்று கூறியுள்ளனர்.
இதனால் பயந்து போன இளம் பெண் அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் அவர்களது விசாரணை 8 நாட்கள் நீடித்தது. இதனால் 8 நாட்களும் இளம் பெண் வீட்டில் உள்ள தனி அறையில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அந்த சமயங்களில் உணவு, இயற்கை உபாதை, தூக்கம் உள்ளிட்ட பல விஷயங்களுக்காக அவர் அவதிப்பட்டுள்ளார். குறிப்பாக 8 நாட்களும் தூக்கமில்லாமல் தவித்துள்ளார். இறுதியில் விசாரணைக்காக உங்கள் கணக்கில் உள்ள பணத்தை அரசு கணக்கிற்கு மாற்ற வேண்டும், அந்த பணம் உங்களுடையதுதான் என்று கூறினால் மட்டுமே உங்களை காப்பாற்ற முடியும் என கூறியிருக்கிறார்கள். குறிப்பிட்ட வங்கி கணக்கு விவரங்களை கொடுத்து அந்த எண்ணிற்கு பணத்தை மாற்றுமாறும் கூறியுள்ளனர். இதை உண்மை என நம்பிய இளம் பெண் தனது கணக்கில் இருந்து சுமார் 15.90 லட்சத்தை அனுப்பியுள்ளார். அதன் பின்னர் வீடியோ அழைப்பு துண்டிக்கப்பட்டுவிட்டது. மேலும் மர்ம நபர்களை அந்த பெண்ணால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்போதுதான் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அந்த இளம் பெண் இது குறித்து ஊட்டி சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.